ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. அன்பு நேயர்கள் அனைவரும் எல்லாரும் எல்லோ எல்லா விஷயத்தையும் எல்லா நன்மைகளையும் அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்று நாம் காண இருக்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். தனுசு அப்படின்னாவே நீங்க வந்து அற்புதமான ஒரு ராசி. ஆஹ் இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க மழையில போட்டாலும் நனைவாங்க, வெயில போட்டாலும் காய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஜாதகம், எந்த விதத்திலும் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ராசியாதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். குரு அப்படின்னு பார்க்கும்போது நல் நல்ல குணங்களை உடைய கிரகம், எனவே நற்குணம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்க ராசிக்கு இப்போ மூணாம் இடத்துல சாதகமான இடத்துல இருந்து சாதக சனியா இருந்த சனி பகவான் இப்போ உங்களுக்கு நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக செல்கிறார். இதுக்கு பேர் என்ன? அர்த்தாஷ்டம சனி. இப்ப நாலாம் இடத்துக்கிற நாலாம் இடத்துக்கிற சனி, நாலாம் இடம் என்பது வண்டி, வாகனங்கள், தாயார், வீடு, நிலம், பட்டம், பதவி, உயர்கல்வி, இந்த இடத்துல போய் சனி உட்காரும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, உயர்கல்வி படித்தல், நிலப்புலங்கள் வாங்கி போறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும். சரி, அதுல ஈஸியா நடத்தணுமா அப்படின்னா சனி அங்க போய் உட்கார்றதால கண்டிப்பா கொஞ்சம் பிரச்சனையோட தான் நடக்கும், கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வாங்கணும். ஆனா கண்டிப்பா வாங்கிடுவீங்க, மாற்றம் இல்லை. ஒண்ணு. அடுத்து நாலாம் இடத்துக்கு சனி பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை மூணாம் பார்வையா பாக்குறாரு. இப்ப ஆறாம் இடம் என்பது கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள். அந்த இடத்த பாக்குறதால கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கலாம், ஒரு தொழில் பண்றதுக்கு கடன் வாங்கலாம், ஒரு படிக்கிறதுக்கு கடன் வாங்கலாம். இப்படி கடன் வாங்கி தான் நீங்க இந்த நான் சொன்ன மேற்கொண்டு சொன்ன விஷயங்களை நீங்க பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் இந்த வருஷத்துல. அடுத்து உங்க ராசிக்கு தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். இதுவரை தொழில் அமையல அப்படின்னா இதுக்கு மேல தொழில் அமையும். இதுவரை தொழில் அமையாதவர்களுக்கு தொழில் அமையக்கூடிய வாய்ப்பை காட்டுது. அடுத்து உங்க ராசிக்கு சனி பகவான் ராசியே பார்க்கிறார் பத்தாம் பார்வையா. இப்போ உங்களையே சனி பகவான் பார்க்கறதால கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியாகவும் நீங்க அதிகமாக்கணும்.
அப்ப ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். உங்க ராசிக்கு தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்தை சனி பார்வை விழுது. அடுத்தது உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு சனி சனி பார்வை விழுது. அடுத்து உங்க ராசிக்கு ராசியிலே சனி பகவானுடைய பார்வை விழுது. அப்ப ஆறு பத்து ஒண்ணு இந்த இடங்களுக்கு சனி பகவானுடைய சனியுடைய பார்வை விழுவதால் நீங்க ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த சனி பயிற்சியில இருக்கணும்ன்ற கணக்கு இருக்குது. தயவு செஞ்சு அதிகமான கடனை வாங்கி சிரமப்படாதீங்க. கைக்கு தகுந்த விரலுக்கேற்ற வீக்கன்னு சொல்லுவாங்க, அந்த போன்ற விரலுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து கடனை வாங்கி தேவையான விஷயங்களை செய்யுங்க, தேவையில்லாத விஷயங்களை செய்யாதீங்க. இன்னும் ஒண்ணு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து அதிகமா வந்து ஆஹ் ஆசைகளை வளர்த்துக்கிட்டு அதன் மூலம் கடனை உண்டு பண்ணிட்டு வாழ்க்கையில சிரமப்படக்கூடாது அப்படின்றத என்னுடைய ஒரு அறிவுரை. உங்க ராசி அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு சனி பகவானுடைய நாலாம் இடத்துக்கு போறதுல உங்க சாப்பாட்டு விஷயம் கவனமா இருக்கணும். நாலாம் இடம் வந்து சுகம். அப்ப சாப்பாடு ரொம்ப வேலை வேலையை சாப்பிட்டோம்னா நான் உடல்நலம் பாதிக்கும். நாலாம் இடம் சுகஸ்தானம், உங்க சுகஸ்தானத்துக்கு போகுது. அப்ப நல்ல நிம்மதியா தூங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அப்ப தூக்கம் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா சம்பாத்தியம் போயிடும். அதனால சுறுசுறுப்பு அதிகமாக்கிக்கணும். சம்பாத்தியம் அதிகமாகும் போது கடன் குறையும் ஆட்டோமேட்டிக்காவே. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை நீங்க வந்து கையாண்டு பிராக்டிக்கலா நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக சனி பகவான் வந்து ஆஹ் இன்னும் ஒண்ணு உழைக்க தயாராகணும். அப்புறம் தான் சனி பகவான் உங்களுக்கு பிடிக்கும். அவருக்கு உழைப்பவர்களை சனி பகவான் எப்போதும் கெடுதல் பண்ண மாட்டாங்க. சோதிக்கும் சோதிப்பார், ஆனா கைவிட மாட்டாங்க. இதுக்கு பரிகாரம் சார் அப்படின்னா நான்காம் இடத்துல போய் நீர் ராசியில போயிட்டு உங்க சனி உட்கார்றாரு. அதனால இந்த பைரவர் வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்கும். பைரவரை கும்பிடலாம். இந்த தேய்பிறை அஷ்டமின்னு வரும், அந்த தேய்பிறை அஷ்டமியில பைரவரை கும்பிடுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். என்ன சார் அருள் கிடைக்கும் அப்படின்னா சுறுசுறுப்பாயிடுவீங்க, வருமானம் வந்துடும், அடுத்து தொழில் பண்ணணும், அடுத்து வேலை செய்யணும்ன்ற எண்ணம் வந்துடும். இப்படி சோம்பேறித்தனமா இருக்க மாட்டீங்க. இது ஒண்ணு. அடுத்தது உங்க ஊருக்கு பக்கத்துல சனீஸ்வர பகவானுடைய கோயில் இருந்தா போயிட்டு வரலாம். நீங்க சனிக்கிழமையில சனிவாரம் விரதம் இருக்கலாம். சனிக்கிழமையில மாசத்துல ஒரு சனிக்கிழமை வந்து விரதம் இருக்கலாம். இப்படி எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க சனி உங்களை பெருசா பாதிக்க மாட்டார், நல்லா இருக்கும். ஒண்ணு. இதுல சனிக்கிழமையில வந்து பசுவிற்கு அவு அவுத்திக்கிற கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒண்ணு. அதே போல வேலைகள் செய்யறாங்க பார்த்தீங்களா, உங்ககிட்ட ஏதாவது யாராவது வேலை செய்வாங்க, அந்த வேலை ஆட்களுக்கு மன சந்தோஷத்தை கொடுங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வாங்கி கொடுங்க. அவங்க நினைக்கிறது அவங்களுக்கு தேவையான நீங்க அதிகமா கொடுக்க வேணாம் கூலி, அவங்க வேலை செய்யற அளவுக்கு கூலி கொடுங்க. கண்டிப்பா சனி பகவான் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாங்க.
சரிங்களா? அப்ப சனி பகவான் தனுசு ராசி நேயர்களுக்கு அர்த்தாஷ்டம குருவாக வருவதால் வீடு, நிலம், வண்டி, வாகனத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். இதுவரை வீடு வாங்காதவங்க வீடு வாங்குவீங்க, கண்டிப்பாக இரண்டு நாள் நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை கூடது விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. வாழ்க வளமுடன்.